சுவாமி.
நான் சபைக்கு வருகின்ற போது நான் யார், எனது பெயர் என்ன, என் தாய் தந்தை, என் விருத்தாந்திரம் உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ உன் தாய் தந்தை. ஆ மகாராஜா.
மகாராஜாவா?
ஆமா சுவாமி.
ஆழ்வாரே,
சுவாமி, நீ சொன்னால் தெரியும்.
சொன்னால் தெரியும்.
ஆ ஆ மகாநாடு, தாய்நாடு.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு பேரு புகழை சேர்ந்த தாய் நாட்டின் பெயர் என்ன?
இந்த ஊர் பேரா தேக்கம்பட்டி. தேக்கம்பட்டி.
என்ன ஊரு?
தேக்கம்பட்டி.
ஏய், தேகப்பட்டி என்றால் நம்மளுக்கு தாய்நாடு தலைநகரம், மச்சிமா நகரம்.
ஓய் ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நாடகம் எதற்காக அரங்கேற்றம்?
பெருமாளையா செத்து. பெருமாளையா.
யாரு?
பெருமாளையா.
பெருமாள் ஐயா செத்து சிவலோகம்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஓய் ஆ யாரு அவங்க மக்கமாரெல்லாம் சேர்த்து, மக்கமார போட்டு.
ஏய், சேர்ந்தபடியினால் யார் யாரு? மக்கமார் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாடகம் அரங்கேற்றம்.
ஆமா, போட்டபடி கண்மணி எல்லாம் சேர்த்து.
ஆழ்வாரே, ஏய், அப்படி இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
ஆ சாமி. ஓய் ஆ ஓ, இன்று வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்னா எனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஆ, அதான் அங்க கேக்குற
ஓய், ஹரிச்சந்திரன்.
என்ன நாடகம்?
ஹரிச்சந்திரன் நாடகம்.
அரிச்சந்திர மயானகாண்டம்.
ஆமா.
ஏய்
ஓய்
ஐயா சத்தி சிவலோகம் மாண்டு வைகுந்தம் சேர்ந்தபடினால் மகன்கள்
ஆ P Kodiyarasan, P Subramani, P Govindaraj, P Srinivasan, P Tamilvanan, P Jeganathan, P Kannan, P Chinnan.
Kodiyarasan, Subramani, Govindaraj, Srinivasan, Tamilvannan, Jeganathan, Kannan, ஏய் சின்னப்பண்ணா,
ஏ ஏ கண்ணன் ஏ சின்ன பண்ண அதே ஒரு ஒரு பி சதியா. பி பாஸ்கர், விஜயராகவன்.
பாஸ்கர், இவங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து தந்தையாகிய பெருமாள் ஐயருக்காக இன்று ஒரு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓய்,
போதுமா? ஏய், இந்த நாடகத்தில் நான் யார், எனது பெயர் என்ன?
நீ யாரு? உன் பேர் என்ன?
நம்ம கோவிந்தண்ணன் அவர்களும் உன்னும் யூடியூப்சேனல் நம்ம செல்வண்ணன் அவர்களும் வருகை தந்திருக்கார்.
ஆ ஆமா. ஆறு செல்வண்ணன். ஆமா. ஆ இங்க உண்மைதான்.
அவங்க எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்கணும்? அப்படி.
மூங்கில் போல் கிளைகிழித்து அருகம்புல் போல் வேருண்டு என்று சீரு சிறப்புடன் இருக்க வேண்டும் என்று ராமோ ஜெயம்.
ஆ ஆ ஆ ஆ ராமோ ஜெய ராமோ ஜெயம்.
ஏய்,
உன் நாடு நகரம் என்ன பேரு?
ஆ, அப்படியா?
ஆ யான் பேரா?
உனது பெயர்? ஆ,
யான் பேரா? விருத்தாதிரி என்ன ஆ ஆ ஏய் ஆ ஆ
சொல்லட்டா? அப்படி இருந்தாலும் டேய் ஆழ்வாரே, அரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய.
ஆழ்வாரே சுவாமி, ஆதி நாராயணமூர்த்தி நானே. என்னுடைய நட்சத்திரமாய கபட சூசுரனான
ஓ
ஆழ்வாரே
சுவாமி
நாதி பரஞ்சோதியோ நானே. ஆழ்வாரே
சுவாமி
நான் வைகுண்ட வாசனோ நானே. அரியணை மூலம் என்று யாவரோ துதி செய்ய நாதி நாராயணமூர்த்தி நானே. கால்குடறி ஆடின மனிதா,
போட அப்படியே.
கால்குடறி ஆடின மனிதம் நாதி பரஞ்சோதி. எழுத்து ஒளியலாமா?
ஓ என்னது?
ஓரெழுத்து ஒளியலாமா?
ஓர் எழுத்து ஒளி இல்லாமா?
மூன்றெழுத்தும் ஐந்தெழுத்தும் நீதான் ஆகும்.
மூன்று எழுத்தும் ஐந்து எழுத்து நீதான் ஆகும்.
சீல முதல் ஓம் ஓம் அங் உங் மங் என்று
சீலை முதல் ஓய் ஓ டும் டம் ட டு டு டு
ராமசாமி
ஓ வங் குங் கும் என்று
சிவனுடைய திருநாமம் நீதான் ஆகும்.
சிவனோட ஆ ஆ உண்மைதான்.
சந்திர ஐயா நம்மளுக்காக நன்கொடை செஞ்சிருக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொள்கிறேன். போதுமா?
ஆ ஓர் எழுத்து ஒளியலாமா?
ராமா மூன்றெழுத்தும் ஐந்தெழுத்தும் நீதான் ஆகும்.
மூன்று எழுத்து ஐந்து எழுத்து நீதான் ஆகும்.
சீல முதல் ஓம் அங் உங் என்று
சீல முதல் ஓம் அங் நுங் நங் என்று
சிவனுடைய திருநாமம் நீதான் ஆகும்.
சிவனுடைய திருநாமம் நீதான் ஆகும்.
கால முதல் ஓம் அங் உங் மங் உங் என்று.
காலை முதல் ஓம் அங் ரிங்கு ரிங்கு ரெண்டடி ரிங்கு எடுத்து.
ஏய், இங்க நான் சொன்ன
ஆமா, ரெண்டடி ரிங்க மூணு அடி ரிங்கா.
கால முதல் ஓம் அங் உங் மங் நீதான் என்று.
காலை முதல் ஓய் அங் உங் மங் நீதான் என்று.
ஆ கருணை பெறும் இவ்வளவு நீதான் ஆகும்.
ஆ ஆ கரடி பெறும் இவ்வளவுக்கும் நீதான் காரணம்.
எனது பெயரோ இப்படி என்று சொல்லக்கூடிய எனது பெயரோ ஸ்ரீமந்த நாராயணன்.
உன் பேரு ஆ ஸ்ரீமந்த நாராயணனுக்கு, ஸ்ரீமந்த நாராயணனுக்கு. பகவானே, இருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுப்பிரபாதம் பாடணும்.
இருந்தாலும் ஆ சுப்பிரபாதம். அப்படியா?
ஏன்னா விடியற்கால எல்லாம் கேளுங்களே ஜனங்களே.
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க, அங்க பார்க்காதீங்க, இங்க பாருங்க.
அவர் பிச்சல் அடிச்சு விடுங்கப்பா. எடுத்து வச்சு விடியற்கால அஞ்சரைல இருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் போட்டு கேளுங்க.
ஆ
நான் பாடுற பாட்டு அப்படியே ரெக்கார்டு தான் எடுத்துக்காங்க.
ஆ பாடு
பகவானுக்கு ஒரு சுப்பிரபாதம் பிளம்பரே கூட வந்து கோரஸ் போடணுமா?
பாடு.
ஆமா, நான் போடுறேன் பாரு ஃபர்ஸ்ட். வெங்கடரமணா கோவிந்த வாசா,
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
வெங்கடரமணா கோவிந்த வாசா,
கோவிந்தா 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 கோவிந்தா
திருப்பதியில் வாழோ எம்பெருமானே,
கோவிந்தா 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 கோவிந்தா.
நான் ஓத்த கூதியில நீ ஏன்டா ஓத்த?
ஏய்
ஏய் தம்பி, இங்க வா. ஒரு போட்டோ இருந்தா கூட ஒரு போட்டோ.
போன போன ஓய்,
ஏய், விடிகாலம் இப்படி பாடினா தொடப்பு கொத்து வந்து அடிக்க மாட்டாங்க உன்ன.
என்ன சாமி நல்லா தான் மாடினான்.
ஆழ்வாரே,
விடியகால அஞ்சரைல இருந்து அஞ்சே முக்காலுக்குள்ள கேட்டுக்கணும் இந்த பாட்டை.
எனது பெயரோ ஸ்ரீமந்த நாராயணன்.
மகாராஜா அப்படியே ஸ்ரீமந்த நாராயணா இருந்தாலும் உன் ஈட்ட தாய் தந்தை யாரு?
இருந்தாலும் என் தாய் தந்தை என்னை பத்து மாதம் முன்னூறு நாட்கள் மூவாயிரம் தசை நாடி அங்கத்திலே பெற்றாரே என் தாய்.
ஆ ஆ ஆமா ஆமா. யாரு உன் தாய்?
யார் தெரியுமா?
யாரு அந்த தாய்?
அட என்னை இடதொரு தாயாரு என் தாய். ஆழ்வாரே, என் தாயாரு பேரை சொல்வேன் என் ஆழ்வாரே.
யாரு யாரு யாரு?
அடடே பத்து மாதம் தாண்டி வந்து என்ன தாண்டி வந்து ஆழ்வாரு என் தந்தையாரு பர சொல்வேன், என் தாய்மாரே. அடனுக்கு பேர் வைத்த தந்தையாரோ என் தந்தையாரு, என் தாயாரு தேவகி ரோகிணி,
ஓஹோ,
என் தாயாரு.
யார் யாரு?
அடையாரு என்னதோரு என் தாயாரு பேர சொல்வேன், என் நாய்மாரே. என்ன பத்து மாதம் தாண்டி வந்து
ஓ ஏப்பா இவங்க அம்மால கேட்டுக்கிறமா, நீ ஏப்பா பாப்பா? ஆ, உன் தாயார தேவகி ரோகிணி.
என்னது?
தேவகி ரோகிணி.
தேவகி ரோகிணி.
ஆ
என்னப்பா அப்படி? என் தந்தையாரோ வசுதேவன்.
ஆ, ஓ, உன்னோட தந்தையாரோ வசுதேவன்.
ஆ இருந்தாலும்
அப்படியா இருந்தாலும் நீங்க வாழ்ந்தக்கூடிய நாடு எந்த நாடு?
தேசமது மந்திரியும் அங்க அழகான
ஆஹா.
என்னாடு. ஐயா ஐம்பத்தாறு தசத்திலே மந்திரியும் அழகான என்னாடு. அறிவாளி ஐயா சத்தியமும் தவறாத அங்கே சர்வநாத நாடு என்னாடு.
ஆ.
சுவாமி
என்ன கேக்குற?
உன்னுடைய நாடு?
என் நாடு சங்கு துபாகரை.
ஓ, உன்னுடைய நாடு சங்கு துபாகரி.
ஏய் துபாகரை.
ஆ, சங்கு துபாகரை.
ஆ
சரி மகாராஜா சுவாமி, அப்படியே இருந்தாலும்
அப்படியே என் யுகமோ நான்கு.
ஓ
சத்தம்
சைலண்ட் சைலண்ட்.
யுகமோ நான்கு.
என்னென்ன நாங்க என்னது?
கிரேதா திரேதா துபாகரா கலியுகம்.
ஆஹா, தெரியுதா தெரியுதா?
சொல் பார்க்கலாம்.
துபாகரி களிமா.
ஏய் கிரேதா திரேதா துபாகரா கலியுகம்.
ஓய், கிரேவி கிரேவி சிக்கன் போட்டு கிரேவி.
என்னடா கிரேவி கிரேவி?
அவரு ஓய்,
டேய் கிரேதா திரேதா துபாகரா கலியுகம்.
ஓ திரேதா திரேதா துபாகுரி கலியுகம்.
டேய் கிரேதா திரேதா துபாகரா கலியுகம்.
ஓய், கிரேதா திரேதா துபாகரா கலியுகம்.
கிரேதா யுகம்.
ஆ, திரேகம்.
என்னது?
ஆ, திரேதா.
கிரேதா யுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள்.
ஆ, அடே அப்ப பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள்.
கிரேதா யுகம் பன்னெண்டு லட்சத்தி பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஆண்டுகள்.
ஆ ஆ ஆ ஆ அடே அப்பா. ஆ ஆ ஆ சரி.
துபாகரா யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள். கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள்.
கலியுகம் ஆ ஆ ஆ ஆ ஆ நூத்தி எட்டு.
என் யுகமோ நான்கு. என் அகம் ஆயிரத்தி எட்டு. என் அவதாரம் நூத்தி எட்டு.
ஆ
என் நான் எடுத்த தசாவதாரங்கள் பத்து.
ஆ பத்து அவதாரம். அந்த பத்து அவதாரம் எடுத்தீங்கன்னு சொல்றீங்களா சாமி?
ஆ பத்து அவதாரம்.
அது என்னென்ன அவதாரம்? ஆ
மச்சை அவதாரம், கூர்மை அவதாரம், ஆ வராக அவதாரம், நரசிம்மர் அவதாரம், ஆ வாமன அவதாரம், ஆ பரசுராமர் அவதாரம், ராமர் அவதாரம், பலராம அவதாரம், கண்ணன் அவதாரம், கடைசிட்டா கல்கி அவதாரம்.
மச்ச அவதாரம், கூர்மை அவதாரம், ஆ வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், ஆ வாமன அவதாரம், ஆ பரசுராம அவதாரம், ராமர் அவதாரம், பலராமன் அவதாரம், கண்ணன் அவதாரம். ஆ ஓ, கடிச்சிட்டா கல்கி அவதாரம்.
ஏய்
ஓய், கடைச ஓ கடைசி அவதாரம் கல்கி அவதாரம்.
கடைசிட்டா கல்கி அவதாரம்.
சரி சரி, அப்படியா இருந்தாலும் உங்களுக்கு மாலை முடிந்து விட்டதா?
ஆ என்ன கேக்குற? ஆ டேய் என் அவதாரம் பத்து அவதாரம் இப்ப சொன்னேன், சொல்லு பார்க்கலாம்.
ஓய், ஆமா. என்னடா?
பத்து அவதாரம் சொன்னல, என்ன நான் சொன்னல?
ஆமா, பத்தா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஏய் அதல்ல, நான் எடுத்த அவதாரங்கள் பத்து.
ஓய், அது நீ எடுத்தது அவதாரம் நான் எப்படி சொல்லணும்? கேன கூதியாடு பேசிருக்கிறேன்.
ஏய் சாமிடா பெருமாள்.
சாமி. ஆ சாமி, நானாவது அவதாரம் எடுத்தேன்.
ஏய்
நான் அவதாரம் எடுத்ததால வெடிக்கல மூன்றரை கிலோ எனக்கு கிளம்பிடுவோம்.
இப்ப சொல்ற நல்லா கேளு.
ஆ, ஒவ்வொன்று சொல்லுங்க.
முதல் அவதாரம் மச்சை அவதாரம்.
சரி, முதல் அவதாரம் மச்ச அவதாரம் எடுத்துன்னு சொல்றீங்களா?
ஆ
அந்த மச்ச அவதாரம் எதற்கு எடுத்தீங்க?
டேய் மச்சம் என்றால் என்ன?
ஓய், மச்சம் என்றால் என்ன?
மீன்.
ஓ, மச்சம் என்றால் மீன்.
மீன் எதற்காக அவதரித்தேன்?
ஆமா, மீன் அவதாரம் எதற்காக எடுத்தீங்க?
சோமுகனை வைத்தேன் மச்சம் அவதாரம் கொண்டு.
ஆ சரி,
இரண்டாவது கூர்மை அவதாரம்.
அந்த கூர்மை அவதாரம் எதற்காக எடுத்து? கூர்மை அவதாரம்னா என்ன?
கூர்மை என்ன? ஆண்மை.
ஓ, ஆமை.
ஆமை எதற்காக எடுத்தேன்?
ஆமை எதற்காக எடுத்தீங்க?
தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை பாண்டமாகவும் ஆதிசேஷனை கயிறாகவும் சந்திரனை தூணாகவும் நிறுத்தி பாற்கடலை கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி, பார்கள் கடந்தார்கள்.
பாற்கடல் கடையும் போது சாய்வடைந்தது.
ஓ சரி, ஆமா, ஆ
மாலை அச்சோடு மலை சாய்வடையும் போது ஆமை அவதாரம் கொண்டு தாங்கினேன்.
சரி
இது என் இரண்டாவது அவதாரம்.
சரி, மூன்றாவது அவதாரம்.
மூன்றாவது அவதாரம் ராவண அவதாரம்.
ஆ ஆ ராவண அவதாரம் என்ன?
ஆ ஏய், பன்றி அவதாரம் எடுத்தேன்.
ஓய், இரு இரு சாமி சாமி.
ஆ
ஆமா, எல்லா அவதாரம் எடுத்தீங்கன்னு சொல்றீங்க, ரைட்டு.
சரி,
இந்த பன்றி அவதாரம் எதுக்காக பீத்துங்கிறதுக்காக எடுத்தீங்க?
ஏய், எடுத்த பீ தின்னுதான் ஆகணும்.
ஆ ஆ ஓ சரி.
ஆ டேய், இரண்டு ஆட்சியை வதைத்தேன் பன்றி அவதாரம் கொண்டு.
ஓய், ஆ ஆ ஆ மூன்றாவது அவதாரம்.
இது மூன்றாவது அவதாரம்.
நாலாவது அவதாரம்.
நான்காவது நரசிம்மர் அவதாரம்.
ஆ ஆ எதற்காக எடுத்தீங்க?
எதற்காக எடுத்தேன்? இரண்டனை கிழித்தேன்.
ஓ, இரணியனை கிழிப்பதற்கு.
கிழித்து உடலை மாலையாக போட்டினேன்.
ஆ சரி, ஆ ஐந்தாவது அவதாரம்.
இது நாலாவது அவதாரம். ஐந்தாவது ராவண அவதாரம்.
ஆ ஆ ராவண அவதாரம்னா என்ன?
என்னது ராவணன்?
ஆ ராவணன். ஆ ஆ வாமனம் வாமனம்.
வாமனன். தெளிவா சொல்லு, எதற்காக எடுத்தேன்?
ஆ வாமன அவதாரம் எதுக்கு எடுத்தீங்க? ஆ யாரு?
யாரு இப்படி கெட்டழிச்சிட்டு இருக்காதா? ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
ஆ ஆ சாமி, அந்த ஆறாவது பரசுராம அவதாரம் எடுத்துன்னு சொல்றீங்க.
ஆ ஆ
அந்த பரசுராம அவதாரம் எதற்காக எடுத்தீங்க?
ஆ கோயில் இல்லாத ஊரெல்லாம் குடியிருக்கிறோன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
என் தாயாகிய ரேணுகா தேவியை அறுத்து ஊருக்கு ஒரு மாரியாக பிரிக்க வைத்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
இது ஆறாவது அவதாரம்.
ஆ ஆறாவது அவதாரம். ஏழாவது அவதாரம்.
ஏழாவது ராமன் அவதாரம்.
ஆ ஆ ஆ எதற்காக எடுத்தீங்க?
எதற்காக எடுத்தேன்? டேய், ராவணன் ராவணன் படைகளே அழித்தேன்.
ஆ ஆ சரி சரி.
ராவண அவதாரம். எட்டாவது பலராமன் அவதாரம்.
ஆ ஆ பலராம அவதாரம் எதுக்காக எடுத்தீங்க?
என்னது?
பலராமன் அவதாரம் எதுக்காக எடுத்தீங்க?
கண்ணனும் நானே, அவருக்கு அண்ணனும் நானே.
ஆ ஓ, கண்ணனும் நீங்களே, அண்ணனும் நீங்களே.
அவருக்கு அண்ணனும் நானே. பலராமன் அவதாரம்.
சரி.
ஒன்பதாவது கண்ணன் அவதாரம்.
ஆ ஆ அந்த கண்ணன் அவதாரம் எதற்காக எடுத்தீங்க?
எதற்காக எடுத்தேன்? என் தாய் மகனாகிய கம்சனை அழிக்குவதற்கே எடுத்தேன் கண்ணன் அவதாரம்.
ஆ ஆ சரி. பத்தாவது பத்தாவது அவதாரம்.
பத்தாவது கல்கி அவதாரம்.
ஆஹா எதற்காக?
எதற்காக எடுத்தேன்? கோயில்ல பாரு, கல் சிலையாக உட்காந்துட்டு இருக்குதுல்ல, அது நான் தான்
ஆ ஆ ஓ, கல்லு சில நீ தான் உட்காந்துக்கிற.
கல் சிலையாக அவதரித்தேன்.
ஆமா, நேற்று சந்து கடையில் உட்காந்துருந்தியா, அது யாரு?
ஏய், அது காத்தாள்றா, வேஷத்துல சொல்றேன்
காத்தாலியா? உன்னை அத்தான் கண்ட தெலுங்கு பார்த்தா காலையில் கண்ட தெலுங்கு கடையில் உட்கார்ற, அப்புறம் சந்து கடையில் உட்கார, அதான் பார்த்தேன்.
ஏய், அவர் பார்த்தா குடியார ஆள் மாதிரியே தெரியுது.
ஓய், ஆ
பாரு.
தாயே
அது போடி பஞ்சவாத்து கொஞ்சம் போடி வரல.
கல் சிலையாக அவதரித்தேன்.
ஓய். ஆ
இது பத்தாவது அவதாரம், கல்கி அவதாரம்.
சரி சாமி.
அப்படியே மேடம் என் மனைவி
ஆ உன் மனைவி யாரு?
ஆ
உன் மாலையிட்ட மனைவி யாரு சுவாமி?
கல்யாணம் ஆயிடுச்சுடா எனக்கு.
கல்யாணம் அதான் ஆயிடுச்சு. அந்த கல்யாணம் மனைவி யாரு?
ஏய், எனக்கு தினந்தோறும் கல்யாணம்.
ஓய், தினந்தோறும் கல்யாணமா?
தினந்தோறும் கல்யாணம்.
ஆமா,
டெய்லி கல்யாணம் தான் பண்ணுவியா இல்ல கீழ் வேலையை தான் செய்வியா?
ஏய், அதெல்லாம் பண்றதில்ல, அது வேற ஆளு.
ஓய். ஆ
தினந்தோறும் கல்யாணம் தான் எனக்கு.
அப்படின்னா எப்படி சாமி அப்படியே?
டேய், இன்று கூட போய் திருப்பதியில போய் பாரு, தாலி கட்டிட்டு இருப்பான்
ஓய். ஆ ஆ யார் தாலி கட்டிட்டு இருப்பான்? பூசாரியா?
பெருமாள்.
ஓ, பெருமாள் தாலி கட்டி டெய்லி கல்யாணம்.
ஆ,
ஓஹோ, அதுதான் டெய்லி கல்யாணமா? சரி சாமி.
என் மனைவி யார் தெரியுமா?
ஆ யார் அந்த மனைவி பேரு?
ஆ,
ஆ
நான் மாலை தரித்ததோரு என் மனைவியான பேரா சொல்வேன், என் ஆழ்வாரே நான் கல்யாணம் செய்ததோரு என் கண்மணி பேரா சொல்வேன், என் ஆழ்வாரே. அட நான் மாலை மனமுடித்து நான் மனமுடித்து என் மனைவியோடு பேரே சொல்வேன். என் கடவுளே,
என்ன பேரு? என்ன பேரு சாமி?
என் மனைவி ஆ ஆதிலட்சுமி.
ஆ ஓ, உன்னுடைய மனைவி ஆதிலட்சுமி.
ஆமா.
சரி.
அப்படி இருந்தாலும் என்ன தேடி வந்திருக்கிற என்ன காரணம்?
ஆ ஆ
ஏதோ சருள் கிருள் வேணுமா?
ஆ இல்ல, ஒண்ணும் வேணாம் சாமி.
ஆ ஆ
சாமி, உங்களை தேவேந்திர மன்னன் அழைத்து கொண்டு வர சொன்னார்கள்.
யாரு?
தேவேந்திர மன்னன்.
பொண்ணு லோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திர மன்னன் தேவர் சபை கூட்டிருக்கிறார்.
உண்மைதான் சுவாமி. ஆமா.
போலாமா?
ஆ ஆகட்டும்.
ஆகட்டும். ஆ.
ஆ.